மத்தியில் ஆட்சி செய்கின்ற பாஜக தலைமையிலான அரசு இரவோடு இரவாக மார்ச் மாதம் நடைபெற்ற பாராளுமன்ற கூட்டத்திலே ஓய்வூதியருடைய உரிமையை பறிக்கக்கூடிய நிதி திருத்த மசோதாவை நிறைவேற்றியுள்ளது. அந்த நிதி திருத்த மசோதாவை மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அதை திரும்ப பெற வைக்கக்கூடிய அளவுக்கு அகில இந்திய அளவிலே National Coordination Committee of Pensioners அசோசியேஷனோடு இணைந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பல போராட்டங்களை இந்த மாநாட்டின் மூலமாக நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பான திமுக தமிழக அரசு தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் வாக்குறுதி அளித்தபடி எழுபது வயது நிரம்பியவுடன் பத்து சதவீத ஓய்வூதிய உயர்வை வழங்க வேண்டும். அதே போல தேர்தல் கால வாக்குறுதியை பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்ற சொல்ல வாக்குறுதியையும் தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் ஆசிரியர், அரசு ஊழியர் ஓய்வூதியர்களுடைய எண்ணிக்கை ஏறத்தாழ ஒரு கோடி. அந்த ஒரு கோடி வாக்காளர்கள், அந்த சங்கத்தினுடைய குடும்பத்தினர்கள் தேர்தல் நேரத்திலே தங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படாவிட்டால் அது சட்டமன்ற தேர்தலிலே எதிரொலிக்கும் என்பதையும் இந்த மாநாட்டின் வாயிலாக தெரிவிக்கிறேன்.